Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று 12வது அதிகாரத்தில் 115வது திருக்குறள், அதாவது நடுவு நிலைமை அதிகாரத்தில் இருந்து குறள். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார் நண்பர்களே. இதனுடைய அர்த்தம் அதாவது என்னவென்றால், கெட்டதும் நல்லதும், அதாவது தீமையும் இன்பமும் இந்த உலகத்தில் இல்லாமை இல்லை. அப்படி இருக்கின்ற இந்த உலகத்திலே நடுவு நிலைமை என்றும் தவறாமல் வாழ்வதுதான் அறிவில் சிறந்தவர்களுக்கு அழகு அப்படின்னு கூறுகின்றார். சான்றோர்கள்னா என்ன? எல்லாவற்றிலும் சிறந்தவர்கள், அதாவது அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காதவர்கள் தான் சான்றோர்கள். அறிவில் முதிர்ந்தவர்கள் அவர்கள் தான் சான்றோர்கள். அதான் சொல்றாப்ல என்னன்னா, கேடும் அப்படி என்றால் கெட்டதும், பெருக்கமும் என்றால் நல்லதும், இல்லல்ல இல்லை இந்த உலகத்தில், நெஞ்சத்து என்றால் உன் நெஞ்சில், அதாவது மனசாட்சியோடு, கோடாமை சான்றோர்க்கு அணி அப்படின்றார். அதாவது எப்படின்னா, கெடுதல் செய்யாதது. அப்ப கெடுதல் செய்யாதது யாரு? நடுநிலைமையாக இருப்பவர். அதான் கோடாமை சான்றோர்க்கு அணி. யாருக்கு? அறிவில் சிறந்தவர்களுக்கு அணி என்றால் அழகு. அப்படி வாழ்வதுதான் சான்றோர்க்கு அழகு அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார் நண்பர்களே. இது எப்படி நடுவு நிலைமை? நடுவு நிலைமை என்பது நம் வாழும் வாழ்க்கையில் யதார்த்தத்தில் பொருந்தி வருவதுதான் நடுவு நிலைமை. ஒரு பஸ்ஸில் போகிறோம், நம்ம பக்கத்தில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அழுக்காக இருப்பார், நமக்கு தெரியும். பட் என்ன பண்ணணும், அவர் மனசு எங்கே ஃபீல் பண்ணுமோ, ஆனால் பரவாயில்ல உட்காரு, நோ ப்ராப்ளம், உட்காரலாம் உட்காருங்க. அதே மாதிரி அதாவது எப்படி என்றால் ஏற்றத்தாழ்வுகளை அப்பாற்படுத்தி வாழ்வதுதான் நடுவு நிலைமை. நடுவு நிலைமைனா ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. ஊரில் நிறையா சண்டை நடக்குது, இந்த பஞ்சாயத்து பஞ்சாயத்து, அது ஒரு வகை நடுவு நிலைமை. அது நீதிபதிகளுக்கோ நம்ம அன்றைக்கே சொன்ன மாதிரி ஊரில் இருக்க பஞ்சாயத்துக்காரர்களுக்கோ பொருந்தும். பட் இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நடுவு நிலைமை என்பது இந்த சமுதாயத்தில் வாழ்கின்ற மக்களோடு பொருந்தி வாழ்வது. அதாவது அனைவரையும் ஏற்றுக்கொண்டு ஏற்றத்தாழ்வின்றி நல்ல மனதோடு அறநிலையுடன் வாழ்வது, அறத்துடன் வாழ்வது. எப்படி அறத்துடன்? அதுதான் சம பாகுபாடின்றி வாழ்வது. இவன் எனக்கு தேவைப்பட்டவன், இவன் எனக்கு வேண்டுவன், இவன் எனக்கு வேண்டாதவன், பார்ஷாலிட்டியோட வாழக்கூடாது. இம்பார்ஷாலிட்டி, எல்லாருமே எனக்கு தேவை, எல்லாருமே எனக்கு நல்லவர்கள் என்று வாழ்வதுதான் இங்கு நடுவு நிலைமை என்று வள்ளுவர் கூறுகின்றார் என்று கூறி, நாளை மீண்டும் மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.